இந்த 200 ஏக்கர் நிலந்தாண்டா என் கனவு. இந்த மலை ஃபுல்லா பல்புடா. இதை மட்டும் நான் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, பாபுலாவே எனக்கு கீழடா.
New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
சுந்தர் சி ரஜினி கமல் கூட்டணி எப்படி உருவாச்சு திடீர்னு, அதை பற்றி சொல்லுங்க.
சார், சுந்தர் சி Kamal Haasan Rajinikanth கூட்டணி எப்படி உருவாச்சுன்னு கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. என்னன்னா, சுந்தர் சியோடைய மகள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து தக் லைஃப் படத்தில், பொன்னியின் செல்வன் படத்துலலாம் வந்து அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒன்று. அது மட்டும் இல்லாமல் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அவங்க வந்து ஒரு நாள் ரஜினியை வந்து அணுகி, சார் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு படம் பண்ணி கொடுங்க, ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் படம் பண்ணியே அப்படின்ற மாதிரி வந்து பேசப்பட்டதாக ஒரு செய்தி. அதனால வந்து சுந்தர் சி அவர்கள் வந்து கதை ரெடி பண்ணிட்டு ரஜினி சாரை மீட் பண்ணி கதை சொல்லியிருக்காரு. அது ஓகேவும் பண்ணியிருக்காரு ரஜினி சார். ஓகே நம்ம பண்ணலாம் அந்த படத்தை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நடிகை குஷ்பு அவர்கள் கூட ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. சுந்தர் சி அவர்கள் கதை சொன்னது உண்மைதான், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியில வரும், நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல கூட பேட்டி கொடுத்திருந்தாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல, அதை பேட்டி கொடுத்திருந்தாங்க. அது வந்து இப்போ வந்து அந்த கதை பிடிச்சி Rajinikanth அவர்கள் பண்றாரு. யார் பேனர்ல படம் பண்ணலாம்? ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸ் பேனர்லேயே வந்து படம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, என்ன ஆச்சு, நம்ம ரஜினி கமல் படம் நடிக்க போறாங்க, எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி வதந்திகள்லாம் பரப்புதே, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த படத்தை நம்ம எடுத்து முடிப்போம், அதுக்கப்புறம் வந்து நம்ம கமலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம், இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணலாம் சொல்லிட்டு தான் நடந்த நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. திடீர்னு வந்து யோசிச்சாங்க எல்லாருமே வந்து, என்ன சுந்தர்சி வந்து அரண்மனை சீரியல் மாதிரி எடுத்துட்டு இருக்காரு, அவர் எப்படி வந்து ரஜினிக்கு இப்போதைக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி பல பேர் பல கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். 1996ஆம் ஆண்டு சுந்தர்சி இயக்கத்துல வெளியான திரைப்படம் தான் அருணாச்சலம். அந்த திரைப்படம் அந்த ஆண்டு வெளியான படங்களிலேயே அதிக வசூலை ஈட்டி தந்த படம் அந்த தமிழ் படம் தான், அருணாச்சலம் திரைப்படம் தான். அந்த அருணாச்சலம் திரைப்படத்துல Rajinikanth அவர்கள் என்னென்ன ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தெரியாதவர்களுக்கு நூறு வாட்டி சொல்றேன். அதில் அவருக்கு கால் ஷீட் கேட்டவங்க, அவருடைய ரஜினிக்காக கால் ஷீட்டுக்காக ஏங்கினவங்க, ரஜினியை வச்சு படம் எடுக்க முடியலன்னு தவித்தவங்க, இவங்க எல்லாம் கூப்பிட்டு 10 பைசா கூட போடாம தயாரிப்பாளராக அறிவிச்சார். ஒரு 8 பேர் அறிவிச்சா உங்களுக்கு தெரியும். அதுல கலைஞானம், பண்டாரிபாய், வி.கே. ராமசாமி போன்ற ஒரு 8 பேரை குறிப்பிட்டு ஒரு 8 பேரை வந்து அவர் தயாரிப்பாளராக அந்த படத்துக்காக மாத்தினாரு. அவங்க யாரும் 10 பைசா கூட அந்த படத்துக்காக அவங்க செலவு பண்ணதா சரித்திரமே கிடையாது. படத்துல வந்த லாபத்துல எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஒரு அமௌண்ட் கொடுத்தார். உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வி.கே. ராமசாமிக்கு மட்டும் கிட்டத்தட்ட வந்து 40 லட்ச ரூபா உணவு அந்த படத்துக்காக அவர் கொடுத்திருக்காரு. அதனால தான் வி.கே. ராமசாமி அவர்களோட நடு வீட்டுல இன்றும் ரஜினி போட்டோ வச்சு கும்பிட்டுட்டு இருக்கார். ஏன்னா அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, சார் நானா படம் எடுத்து தயாரித்திருந்தா கூட எனக்கு இவ்வளவு காசு கிடைச்சிருக்குமான்னு எனக்கு தெரியல, ஆனா என்னை 10 பைசா கூட போடாம என்ன ஒரு தயாரிப்பாளராக ஆக்கி நீங்க எனக்கு அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருக்கீங்க, நீங்க எனக்கு ஒரு கடவுள் மாதிரி சார் சொல்லி இன்னமும் Rajinikanth உடைய போட்டோவை அவருடைய நடு வீட்டுல கடவுளுக்கு இணையா வச்சு கும்பிட்டுட்டு இருக்காரு வி.கே. ராமசாமி அவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், பண்டாரி பாய் நிறைய தெரியும், மன்னன் படத்துல Rajinikanth ஓடைய அம்மாவா நடிச்சிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும், நிறைய படத்துல அந்த பார்த்திருப்பீங்க. அவங்க சென்னையிலேருந்து பெங்களூர் போற வழியில ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க வந்து ஒரு கையை வந்து அவங்க இழந்துட்டாங்கன்ற வந்து நியூஸ் கேள்விப்பட்ட உடனே உடனடியா அந்த படத்துக்கு உண்டான தொகையை அவங்களுக்கு தயாரிப்பாளரே ஒரு பைசா கூட போடாத அவங்களுக்கு அந்த பண உதவி செஞ்சு கொடுத்தார் Rajinikanth.
கை
இந்த Rajinikanth என்ன செஞ்சார்னு கேட்கிற அந்த கூமுட்டைகளுக்கெல்லாம் இன்னும் பதில் வேணுமா? இல்லை இன்னும் நிறைய இருக்கு சொல்லலாம், எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். Rajinikanth என்ன பண்ணார், ஏது பண்ணார், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன கிழிச்சார்னு கேள்வி கேட்கிற அந்த வெண்ணெய் வெட்டிகளுக்கெல்லாம் இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். அவர் சினிமா துறையை சார்ந்தவங்களுக்கும் செஞ்சிருக்கார், சினிமா துறையை சாராத மக்களுக்கும் மழை வெள்ளத்துல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வீடு இழந்தவங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுத்து வீட்டிலேயே கூப்பிட்டு சாவி கொடுத்து அமிச்சார். உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். அவருக்கும் அந்த மக்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவங்க எந்த சினிமா துறையை சேர்ந்தவங்களும் இல்லை. இன்னும் சொல்ல போனா ராகவேந்திரா திருமண மண்டபம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மண்டபத்துல வர ஒத்த பைசா கூட எனக்கு வேண்டாம்னு சொல்லி அதை ட்ரஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்தார். அதுல வர்றது எல்லாமே அந்த கல்யாண மண்டபம் நடக்கிற நிகழ்வுகளுக்கு வர காசு எல்லாமே ட்ரஸ்ட்டுக்கு தான் போகுது, Rajinikanth ஓட பாக்கெட்டுக்கு போல. அது நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு இங்க பல நடிகர்கள் வந்து எத்தனை மண்டபம் வச்சிருக்கானுங்க, என்னென்ன கூத்துக்கள் பண்றாங்க, மண்டபத்தை ரசிகர்கள் கேட்பாங்கன்னு சொல்லி வாடகையெல்லாம் விட்டு சம்பாதிக்கிறானுங்க. ஆனா Rajinikanth அந்த மண்டபத்தை ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சு அந்த மண்டபத்தை ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வர வருமானத்தை Rajinikanth வீட்டு பாக்கெட்ல எடுத்து போட்டுக்கல. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணவர் தான் Rajinikanth. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர்களுக்கு, யாரோ முகம் தெரியாதவர்களுக்கு எனக்காக நான் உயிர் விட்டாங்களோ இது விட்டாங்க, அவங்களுக்கே இவ்வளவு உதவி பண்ணும்போது கலையுலக அண்ணா அப்படின்னு சொல்றவர் Rajinikanth. யார சொல்லுவாரு? திரு Kamal Haasan அவர்களை தான் சொல்லுவார். என்னுடைய கலையுலக அண்ணன் திரு Kamal Haasan அவர்கள். அவர் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அவருக்கு படம் பண்ணாம விட்டுருவாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. தக் லைஃப்னு ஒரு திரைப்படம் சார், சமீபத்துல Kamal Haasan அவருடைய பேனர்ல வந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தால அவருக்கு ஏகப்பட்ட நஷ்டம். யாருக்கு? Kamal Haasan அவர்களுக்கு. இந்த நஷ்டத்தை எப்படி ஈடு கட்ட முடியும்? திரும்பவும் நம்ம படம் நடிச்சா அது ஈடு கட்ட முடியுமா, இல்ல மீண்டும் கடல்ல போய் மூழ்குமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சந்தேகம் அவருக்கே எழுந்துருச்சு. சரி, வழி இல்லை, ஒரு ஜாலியா ஒரு கமர்ஷியல் படம் பண்ணணும், கம்மி பட்ஜெட்ல ஒரு படம் பண்ணணுமோ, இந்த மாதிரி வந்து யார் செட் ஆகும் அப்படின் போது Rajinikanth அணுகி எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்க சொல்லும்போது என்னுடைய கலையுலக அண்ணன் நீங்க, யார் யாருக்கும் படம் மாட்டேன், நான் உங்களுக்கு பண்ண மாட்டேன்னு யோசிச்சு பண்ண முடிவு பண்ண படம் தான் இந்த திரைப்படம் Thalaivar173. நல்லா பாருங்க, அந்த அறிவிப்புல கூட Kamal Haasan நான் நடிக்கிறேன்னு போடவே இல்லை, Thalaivar173 தான் போட்டிருக்காரு. Rajinikanth ஓட படம் இது, இது Kamal Haasan படம் கிடையாது, இது Rajinikanth ஓடைய படம். Rajinikanth ஓட படம்ன்றதுனால சரி யாரை டைரக்டா போடலாம் போது சும்மா சொன்னாரு, சார் இது மாதிரி நான் ஒரு கதை கேட்டேன், சுந்தர் சி நான் ஓகே பண்ணி வச்சிருக்கேன், நீங்க அதை பண்ணலாமா பாருங்க. ஓகே பண்ணலாமே, என்னை வச்சு அன்பே சிவன்ற ஒரு கிளாசிக் மூவி கொடுத்துருக்காரு, உங்களை வச்சு ஒரு கமர்ஷியல் மூவி கொடுத்துருக்காரு அருணாச்சலம், தாராளமா நம்ம பண்ணலாம் சார் கூப்பிடுங்கன்னு சொல்லி கூப்பிட்ட சேர்ந்து பண்ணதான் இந்த திரைப்படம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, Rajinikanth வந்து ரொம்ப சீரியஸான படங்களே பண்ணிட்டாரு. இந்த காலா, கபாலி, ஜெயிலர், பேட்டை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த மாதிரி இப்போ கமர்ஷியலான படங்கள் இல்லாம ஒரு சீரியஸான படங்களே ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு. இந்த பழைய விண்டேஜ் ரஜினி நம்ம பார்க்கணும், ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு ஜாலியான ஒரு Rajinikanth, ஒரு முத்து, ஒரு வீரா, ஒரு அருணாச்சலம், இந்த மாதிரி Rajinikanth எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க அப்படின்னு நினைக்கும் போது, சரி ஒரு ஜாலியான படம் பண்ணுவோமே இந்த வாட்டி, அதுக்கப்புறம் கூட ஒரு பெரிய பட்ஜெட் படம் பண்ணலாம் வாங்க, இந்த படத்தை லாபத்தை வைத்து நம்ம அடுத்த பெரிய படம் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா தான். அதனால தான் இந்த படமே வந்து உறுதியாச்சு. சுந்தர் சி அவர்கள் சொன்ன ஸ்கிரிப்டும் ரொம்ப பிடிச்சி போயிட்டு தான் இந்த படத்தை ஓகே பண்ணியிருக்காரு. Rajinikanth ஆ இருக்கட்டும், திரு Kamal Haasan ஆ இருக்கட்டும்.
இதுல கமல் நடிக்கிறதா சொல்றாங்களே, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா வந்து கமல் வந்து நடிப்பாரான்னு தெரியல, அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நிச்சயமா கண்டிப்பா ஒரு கௌரவ தோற்றம் இருந்தாச்சும் வருவார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய ரஜினி படங்கள்ல Kamal Haasan அவர்களே கௌரவ தோற்றத்தில் வந்திருக்காரு.
ஆமாம்
தில்லுமுள்ளுன்ற திரைப்படத்தை கூட கடைசியா அவர் வந்து லாயரா ஒரு சீன் வந்துட்டு போவாரு, பார்த்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி படத்துல ஏதாச்சும் ஒரு கௌரவ தோற்றத்துல வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் Kamal Haasan தயாரித்த அனைத்து படங்களிலேயுமே அவர் ஒரு கௌரவ தோற்றத்திலே வந்திருக்காரு, வராம இருந்ததே கிடையாது. மகளிர் மட்டும் திரைப்படத்துல கடைசியில வந்து அந்த கம்பெனி ஓனரா வருவாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. நளதமயந்தி படத்துலயும் வந்து ஒரு நடிகராகவே வந்து போவாரு. ஸோ அவர் எடுத்த எல்லா படங்களிலுமே ஒரு கௌரவ தோற்றத்துல வந்திருக்காரு, வராம கிடையாது. நிச்சயமா இந்த படத்துல கௌரவ தோற்றத்துல வருவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இது சுந்தர் சி வந்து இதை முழுநீள காமெடி படமா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை ஆக்ஷன் படமா?
இல்ல சார், இது முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் டிராமா தான் சார்.
பார்த்து
இப்போ ஒரு எப்படி வந்து ஒரு கலகலப்போ, ஒரு அருணாச்சலம், இந்த மாதிரி படங்கள்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு கமர்ஷியல் டிராமா, பொழுதுபோக்கான ஒரு திரைப்படம்.
கமர்ஷியல் டிராமா. ஆ ஆ
அந்த பொழுதுபோக்கான திரைப்படத்தை தான் இன்னைக்கு ரசிகர்கள் வந்து விட்டு கோட்டை விட்டுட்டாங்க. என்ன கோட்டை விட்டுட்டாங்கன்னு சொல்ல முடியாது, சினிமா நடிகர்கள் வந்து தவற விட்டுட்டாங்க. அந்த மாதிரி படங்களே இப்ப கொடுக்கறது கிடையாது. ஏன்னா சமீபத்தை கூட நீங்க பார்த்துருப்பீங்க, மதகஜ ராஜா ஒரு திரைப்படம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த படம், இப்ப ரிலீஸ் பண்ணி அந்த படம் ஓடிச்சு பொங்கல் அப்போ, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்ல. அந்த மாதிரி கதை தான் இது. என்னன்னா ஒரு கமர்ஷியல் படம், பொங்கலுக்கு மக்கள் போறாங்க, தேட்டருக்கு போறாங்கன்னா ஜாலியா படம் பார்த்துட்டு வெளில வரணும் சார். அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் படமா வேணுன்றது தான் வந்து எண்ணம். அதுக்கு உண்டான கதை தான் அந்த கதை. இது உண்மையிலேயே சொல்ல போனா இது comedy plus commercial plus action எல்லாம் கலந்த மாதிரி ஒரு திரைப்படமா தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்துல நடிகர் சந்தானத்தை நடிக்க வைக்க முயற்சி பண்றாங்க. நடிகர் சந்தானமும் அது ஓகே சொல்லிக்கிறதாக ஒரு செய்தி இருக்கு சார்.
ஆஹா, சூப்பர் மேட்ரு. இப்போ இந்த மியூசிக் வந்து அனிருத் தான் கன்ஃபார்மு.
அது எனக்கு தெரிஞ்ச அனிருத் தான் போடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா Kamal Haasan உக்கும் அனிருத் தான் பண்ணாரு.
ஆ ஆ
விக்ரம் திரைப்படம் இருக்கட்டும், உங்களுக்கு இந்தியன் டூவா இருக்கட்டும், Rajinikanth உக்கு தொடர்ச்சியா அனிருத் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நிச்சயமா வந்து அனிருத் பண்றது அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க ஆடியோ ரைட்ஸ் பிசினஸ் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க இல்ல சார். இப்போ அனிருத் பண்ணாங்கன்னா ஒரு 10 கோடி 15 கோடி ஆடியோ ரைட்ஸ் விற்கன்ற ஒரு அது ஒரு பிசினஸ் இருக்குல்ல அவங்களுக்கு. ஸோ மேக்ஸிமம் அனிருத் தான் ட்ரை பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு.
இப்போ சார் தக் லைஃப்பில் வந்து 3 பேர் பார்ட்னராக தானே சார் பண்ணாங்க. ரெட் ஜெயிண்ட்டு, மணிரத்னம், இவர்.
இல்லை சார், ரெட் ஜெயிண்ட் வந்து ஃபர்ஸ்ட் காப்பி பேஸ்ல அவங்க படங்கள் வெளியிட்டு கொடுத்தாங்க சார். ஆனால் படத்தை முழுக்க முழுக்க தயாரித்தது வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தான்.
ஓ,
ஸோ அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த படத்தால் வந்து மிகப்பெரிய அளவில் நஷ்டம். ஏன்னா வாங்கின விநியோகஸ்தர்களுக்கு யாருக்குமே அந்த படம் எந்த ஏரியாலுமே லாபம் கிடையாது. ஸோ ஏதோ ஒரு ஏரியா லாபம் வந்து ஒரு ஏரியா லாபம் வரலாம் கூட பரவாயில்ல, நம்ம விட்டுலாம். ஆனால் அந்த படம் எந்த ஊர்லேயுமே லாபமாக எடுத்த திரைப்படமாக அமையல. அதனால வந்து அவங்க பெரிய நஷ்டத்துல இருக்கிறாங்க. இந்த நஷ்டத்தை ஈடுகட்டத்தான் இந்த படமே வந்து எடுக்கப்பட்டது.
ஜெயிலர் 2க்கு அடுத்த படம் இந்த படமா இருக்குமா சார்?
கண்டிப்பா சார், ஜெயிலர் 2க்கு அடுத்து அதாவது தலைவர் 173ன்னு சொல்லிட்டாரு.
இல்லை, 173.
ஸோ கண்டிப்பா அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணிட்டாங்க இல்லையா சார்?
அப்போ அடுத்த பொங்கலுக்கு விருந்தா வரும்.
பொங்கல் 2027 சொல்லும் போது என்ன நினைக்க தோணும்? இந்த மாதிரிலாம் வந்து போட்டு எப்போ இதெல்லாம் நம்ம ஏவிஎம் படம் தயாரிக்கிறப்போ பார்த்த நியூஸ் இதெல்லாம். படம் ஆரம்பிக்கும் போது ரிலீஸ் டேட்டோட ஆரம்பிக்கிற ஒரே நிறுவனம் யாருன்னா ஏவிஎம் நிறுவனம் தான். அதெல்லாம் அந்த காலத்துல நம்ம 90s 80ஸ்ல பார்த்த காலகட்டம் தான் வந்து இப்போ திரும்ப வருது. ஏன்னா படம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ற அன்னைக்கு இந்த படம் இப்போ ரிலீஸியா அப்படின்ற மாதிரி தில்லா அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்கல்ல. இதுதான் சொல்றேன், back to cinema is normal அப்படின்னு சொல்றது இதுதான்.
ஓகே சார், நன்றி sir.
Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.